திருக்கோவல் திருக்கோவலூரில் இருக்கக்கூடிய கோவல் தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாகவும் சீரோடும் பெருமையாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் கே.ஸ்டாலின் அவர்களுடைய நூல் அறிமுக விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய எனது தாத்தா, என்னிலும் மூத்தவர், எங்கள் இலக்கியத்தின் எங்கள் குடும்பத்தின் இலக்கிய முன்னோடி அருட்கவிஞர் ஐயா தங்கராசு அவர்களை, இந்த திருக்கோவலூர் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் ஐயா திரு சிங்கார உதயன் அவர்களை, அவருக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு எப்பொழுதும் எல்லா நிலையிலும் வாசகர் வட்டத்திலும் சரி, நூலக செயல்பாடுகளிலும் சரி, திருக்குறள் கழக அறக்கட்டளைகளிலும் சரி, திருக்கோவலூர் தமிழ்ச்சங்க செயல்பாடுகளிலும் சரி, கல்வெட்டு செயல்பாடுகளிலும் கூட இருந்து அவருக்கு உறுதுணையாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை நண்பர் நல்நூலகர் விருது பெற்ற திரு அன்பழகன் அவர்களை, இங்கு வந்திருக்கக்கூடிய பாவலர் வையவன் அவர்களை, ஐயா கலியபெருமாள் அவர்களை மற்றும் எனது சல்லிகை நண்பர்களை, முக்கியமாக திருநாவலூரில் பிறந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் படித்து யுவ புரஸ்கார் விருது பெற்று இங்கு வந்து ஒரு சிறப்பானதொரு உரையை சிறப்பான முறையில் வெளிப்படுத்தி அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரி மனுஷி அவர்களை, மேலும் தமிழ்நாடு முழுக்கும் எப்பொழுதுமே பிஸியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் பிடித்த பிடிக்காத, ஒரே நேரத்தில் பிடித்த பிடிக்காத ஒரு விமர்சகராகவும் நண்பராகவும் வெளிப்படையான மனதை படைத்த குழந்தை மனம் படைத்த எனது அருமை நண்பர் திரு வேல்கண்ணன் கவிஞர் அவர்களை, மற்றும் செஞ்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சமூக அறிவியல் ஆசிரியர் என்றாலும் தனது தொடர்ந்த கல்வி செயல்பாட்டின் மூலம் தொடர்ந்து தலை சித்தன், நான் கார்த்திகை சித்தன், செந்தில், இந்த பள்ளியினுடைய முக்கியமாக இந்த இடத்துல வந்து முதல் நிகழ்வு எனக்கு அநேகமாக இரு நூற்றாண்டு விழா கண்ட பிறகு இந்த பள்ளியில் நடக்கக்கூடிய முதல் இலக்கிய நிகழ்வு இதுவாக தான் இருக்கும். இந்த இலக்கிய நிகழ்வுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியரும் மற்றும் இந்த பள்ளியின் கணித மன்னிக்கவும் கணினி அறி கணினி அறிவியல் ஆசிரியருமான பாலமுருகன் அவர்களை, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த மதிய வணக்கம். ஒரு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் ஒரு தொகுப்பு வெளியிடப்படுகிறது. வாழ்க்கை என்பதே ஒரு பயணம். அந்த பயணத்தில் பயண வழி குறிப்புகள் அப்படின்னு ஒரு கவிதையை ஸ்டாலின் வந்து வெளியிடுறாரு. அதே பீரியட்ல கண்டராதித்தன் கவிதைகள்னு சொல்லி கண்டராதித்தன் வெளியிடுறாரு. பொதுவா கண்டராதித்தன் கவிதைகள் அப்படின்றது எப்படின்னா புதுமைப்பித்தன் கதைகள், எஸ்ரா கதைகள், பாரதி கவிதைகள், பாரதிதாசன் கவிதைகள், இப்படித்தான் அந்த காலத்துல வந்துட்டு இருந்தது. ஒரு கவிஞன் தனது முதல் கவிதை தொகுப்பை கண்டராதித்தன் கவிதைகள்னு போட்டான்னா அது சலி சல்லிகை இலக்கிய அமைப்பினுடைய உறுப்பினரான கண்டராதித்தன் போட்டதுதான். அப்படின்னா என்னன்னா எங்களுக்கு அந்த ஸ்டாண்டர்ட் தெரியும். அந்த கண்டராதித்தனுடைய ஸ்டாண்டர்ட் வந்து கலாப்பிரியாவுக்கு இல்லை, விக்ரமாதித்தன் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அசதாவனுடைய ஸ்டாண்டர்டு காலச்சுவடு குரூப்ல எல்லாருக்குமே தெரியும்.
உண்மை இது. அசதா வந்து இங்க இங்க இருக்கக்கூடிய ஆள் கிடையாது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்று வந்து இங்கே டீச்சர் ட்ரைனிங் படித்து டீச்சராக இருக்கும்போது தமிழிலிருந்து ஆங்கிலத்திலும் ஆங்கிலத்திலிருந்து தமிழிலும் மொழிபெயர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர். அதனால தான் அவருக்கு இன்னைக்கு நல்லி குப்புசாமி செட்டியார், நல்லி குப்புசாமி செட்டியாருடைய மொழிபெயர்ப்பாளர் விருது முதல் விருது அவருக்கு தான் கிடைச்சிருக்கு. ரெண்டு லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு. பொள்ளாச்சி பொள்ளாச்சி மகாலிங்கம், சாரி மன்னிக்கணும், பொள்ளாச்சி மகாலிங்கனுடைய அவருடைய மிகப்பெரிய ஒரு விருது. ஸோ எல்லாருமே இங்கே காலபைரவன் அந்த மாதிரி தான். அவர் வந்து திரைப்படத்துறையில் இருக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான நபர். இன்னைக்கு நம்ம கொண்டாடிக்கக்கூடிய மாற்று சினிமாவெல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே பேசினவர். எதுக்காக நான் இதெல்லாம் சொல்றேன்னா, இங்கே உட்காந்துருக்கவங்க சாதாரணமான ஆளுங்க இல்லைன்னு. ஸ்டாலின் அப்படிதான். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் இரநூத்தி அறுபத்தோரு நாட்கள் வந்து உங்களுக்கு பள்ளி இருக்குன்னா இரநூத்தி அறுபத்தோரு நாட்களும் பிரசன்ட் ஆன முதல் வாத்தியார் அவர் தான். விடுமுறையே எடுக்க மாட்டார். அவர் விடுமுறை எடுத்தது எதுக்குன்னு தெரியுங்களா? மாவட்ட கல்வி அலுவலர் எக்ஸாம் எழுதுறதுக்காக, அவர் DO எக்ஸாமுக்காக அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வச்சுட்டாங்க. அப்போ போடுறாரு, வெள்ளிக்கிழமை எதுக்கு இந்த எக்ஸாம் வச்சாங்க, சனி ஞாயிறுல வச்சிருக்கலாம்ல, ஏன்னு கேட்டால் நான் இன்னைக்கு லீவ் போட வேண்டியதாக இருக்கு, என் பிள்ளைங்க பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் பார்த்துருப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு ஆசிரியராக இருந்து அந்த ஆசிரியருக்குள்ள வந்து ஒரு கவிவனத்தை வச்சிருக்கக்கூடியவர் தான் திரு கே.ஸ்டாலின் அவர்கள். வேற யாரும் விட்டுட்டுனா இல்லை, காலம்பைரவன் முன்னாடி சொல்லிட்டாரு. ஓகே, எதுக்காக இதை சொல்றேன்னா, அவ்வளோ ஸ்டஃப்பான ஒரு அமைப்பு இந்த சல்லிகை அமைப்பு. இந்த சல்லிகை அமைப்பை அமைப்போடு சேர்ந்து கோவல் தமிழ்ச்சங்கம் முன்னெடுக்கக்கூடிய இரண்டாவது நிகழ்வுன்னு நான் நினைக்கிறேன். முதல் நிகழ்வு எனக்கு நிகழ்வு சல்லிகையோட சேர்ந்து. ஓகே, நல்லது. இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இரநூத்தி அறுபத்தோரு நாட்கள் வந்து லீவ் எடுக்காமல் இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய கவிதைகளை பற்றி பேசணும்னா ரொம்ப சிம்பிள். ஸ்டாலின் தன்னுடைய வீட்டிலிருந்து தன்னுடைய பள்ளிக்கு காலையில் சென்று மாலை வருவதற்குள்ளாக ஏற்படக்கூடிய நிகழ்வுகளின் தாக்கங்களின் வெளிப்பாடுகளின் உணர்வுகளே அவருடைய கவிதைகள். அதையும் தாண்டி போனுச்சுன்னா தன்னுடைய மகளை தொலைதூர விடுதியில் விட்டுவிட்டு வரும்பொழுது பார்க்கும் சம்பவங்கள் எல்லாமே அழகியல் பூர்வமான கவிதைகளாக உருவெடுக்கின்றன. இதுதான் ஒட்டுமொத்தமாக ஸ்டாலினோட கவிதைகள். ஒரு அதே மறுபடியும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கவிதையை படிக்கிறோம். மென்மை பூக்களை சுமந்து சுமந்து காய்த்து கிடக்கிறது மயான வீதி. கை காய்ச்சி போச்சுன்னா எப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு இரும்பு அடிக்கிறவன் கை பார்த்தா காய்ச்சி போயிடும். இரும்புன்றது ரொம்ப ரொம்ப கடினமான பொருள். அதை பிடிச்சு காய்ச்சி போன கை போல மென்மை பூக்களை சுமந்து சுமந்து டெய்லி வந்து இறப்பு நிகழுது, டெய்லி வந்து சாகுறாங்க, டெய்லி கொல்லுறாங்க, டெய்லி கொல்லப்படுறாங்க. அவங்களுடைய சவ ஊர்வலம் போகுது அந்த மயான வீதியின் வழியே. மென்மையான பூக்கள் தான் சுமக்குது அந்த தெரு, அந்த தெரு காய்த்து கிடக்குதுன்னு எழுதினவர் ஸ்டாலின் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
இப்பவும் அந்த மரணத்தை அவர் விடலை. ஏன்னா அவரை வந்து மரணங்கள் விடுவதாய் இல்லை. கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு கவிதைகள்ல பன்னிரெண்டு கவிதைகள் மரணத்தை பற்றியவை. மனுஷ சகோதரி மனுஷ் மனுஷி வாசித்த அம்மா இல்லாத வீடு, அப்பாவின் விரல்கள், இறந்தவரின் விரல்கள், காலம், இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கவிதைகள் எல்லாமே வந்து மரணத்தை பற்றி பேசுகின்றன. சக மனிதனுடைய மரணம், அதில் மரண அறிவிப்பு, அதை மரண அறிவிப்புன்ற அறிவிப்பு பதாகை, அஞ்சலி பதாகை, இதெல்லாமே மரணம் சார்ந்த விஷயமாவே வந்து விடும் அவரோட கவிதைகள்ல. தூரத்து உறவினர் வீடு வரும் வரை கண்ணாடி பேழையில் நீண்டு கிடக்கும் பிரேதம். இந்த காட்சி உங்களுக்கு வருதா? ஒரு கவிதையில கொண்டு வர்றாரு. தூரத்து உறவினர் வீடு வரும் வரை நீண்டு கிடக்கிறது கண்ணாடி பேழையில் பிரேதம்ன்றார். இந்த மாதிரி மரணத்தை பத்தி ஒரு எழுதிக்கிட்டே வரும்பொழுது நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நம்ம ஃப்ரிட்ஜு வச்சிருக்கோம். ஃப்ரிட்ஜு மாதிரி ஒரு குப்பை தொட்டி இந்த உலகத்துல எதுவுமே இல்லை இல்லைங்களா? எது எதெல்லாம் வீணா போகும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் குப்பை தொட்டி தான் போடுவோம். ஆனா வீணா போகக்கூடாதுன்னு அதை எடுத்துட்டு போய் எங்க போடுறோம்? ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம், அப்படித்தானே? ஸோ தேவையான ஒரு தீமை அது நமக்கு. அந்த அதுக்கு வந்து தமிழ் பெயர் வந்து குளிர் பதன பெட்டி. சார் வந்து ஒரு கவிதையில வர குளிர் தகன பெட்டின்றார். அந்த வார்த்தை சொல் பிரயோகம் எப்படி இருக்கு பாருங்க, குளிர் தகன பெட்டி. தகனம் என்பது இறப்பு சார்ந்தது, வேற ஒண்ணும் இல்லை. ஒரு ஐஸ் பாக்ஸை சொல்றாரு. செத்த உடனே உடனே ஆம்புலன்ஸுக்கும் ஐஸ் பாக்ஸை சொல்லிட்டியான்னு தான் சொல்றாங்க. இதான் லைஃப் அப்படிதானே இருக்கு. சமயம் எப்போ எடுப்பாங்க, பணம் எப்போ எடுப்பாங்கன்றதுக்கு முன்னாடி ஐஸ் பாக்ஸையும் இதையும் சொல்லிட்டீங்களான்னு வாங்க. ஒரு இந்த குளிர் பதன பெட்டியை பத்தி சொல்றாரு. கோவில் தேரை அனுமதிக்க செய்தவனையும் கோவில் தேரை அனுமதிக்க செய்தவனையும் அனுமதிக்க மறுத்த மறுத்தவனையும் வெவ்வேறு நாட்களில் வெற்றுடலாய் சுமக்கிறது குளிர் தகன பெட்டி அப்படின்னு. மரணம் எல்லாருக்கும் காமன்றது எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் டெக்னாலஜியில் வரக்கூடிய அந்த ஐஸ் பாக்ஸை வச்சுக்கிட்டு வெவ்வேறு நாட்களில் வெற்றுடலாய் சுமக்கிறது இந்த பெட்டி அப்படின்றார். இந்த கவிதையை நான் படிக்கும் பொழுது சமரசம் உலாவும் இடமே ஒரு பாடல், அருமையான பாடல். அரசன் எங்கே ஆண்டி எங்கே அப்படின்னு ஒரு இது வரும். அறிஞன் எங்கே அசடனும் எங்கே அனைவரும் இங்கே ஒன்றாய் உறங்குவதாலே சமரசம் காணும் இடமே அப்படின்னு ஒரு பாடல், அருமையான பாடல். அந்த வகையில மரணத்தை வைத்து சமத்துவத்தை பேசிய கவிஞர் ஸ்டாலின் மிக முக்கியமானவர். யாரா இருந்தாலும் இங்கதான் வந்தாங்க, இன்னைக்கு ஐஸ் பெட்டி சொல்லுது, இது அதான உண்மை. ஸோ மரணத்தை பத்தி பேசக்கூடிய இவர் அடுத்தது ஒரு காதல் தோல்வி, காதலை பத்தி நல்ல வேளை ரெண்டு கவிதை, ஒரு கவிதை கூட இந்த இதுல இல்லை.
ரெண்டு கவிதை இருக்கு, ரெண்டு இருக்கு. நானும் தேடி தேடி பார்த்துட்டேன், ஆனா இல்ல. ஆனா காதல் சார்ந்த பிரிவு சார்ந்த கவிதை ஏதாவது இருக்கான்னு பார்த்தா இருக்குது. அது என்னன்னா, முதல்ல டி ராஜேந்தர் மாதிரி தாடி வச்சுக்கிட்டு அப்படியே இல்லை தேவதாஸ் மாதிரி ஒரு காதல் தோல்வியால இல்லை காதல் பிரிவாலானா அப்படிலாம் இருப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை, இது போனா அது த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதுக்கு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. நீங்க உடனே த்ரிஷா நயன்தாரெல்லாம் காட்சிக்கு வந்துட்டு இருப்பாங்க, அதை தவிர்க்க முடியாது. உன்னுடைய பெயரை யாருடைய யாருடையதோ போல எழுதவோ கேட்கவோ உச்சரிக்கவோ முடிகிறது என்னால். அவ்வளவுதான். உன்னுடைய பெயரை யாருடையதோ போல கேட்கவோ எழுதவோ உச்சரிக்கவோ முடிகிறது என்னால். ஒரு, ஒரு கவிதையினுடைய தொடக்கத்துல வரும் இது. உண்மைதான், இதான் யதார்த்தம். ஒரு நாலு நாள் இது பார்ப்போம், அப்படியே பிரிவுல இருப்போம். ஒரு நாலு வருஷம் போச்சுன்னா மாலான்னா மாலான்னு கடந்து போயிட்டே இருப்போம். இது எல்லாருக்கும் உண்டு. எனக்கு இருந்திருக்காதனால சொல்றேன். ரைட். இந்த மாதிரி ஒரு கவிதை எழுதியிருக்காரு. இதெல்லாம் அவரோட வரிகள். அவர் நான் இப்ப நான் சொன்னதெல்லாம் அவரோட வரிகள். அண்டு கனகாமரம் பத்தி ஒரு கப்-, அந்த இதை படிச்சாரு மனுஷி, அவங்களும் பேசினாங்க. அந்த கவிதை வந்து என்னன்னா என்னோட லைஃபுக்கு கொஞ்சம் நெருக்கமான ஒரு கவிதை. நான் வந்து திருமணமானதுலேருந்து பூ வாங்க வாங்கிட்டு செல்லாத நாள் இல்லை வீட்டுக்கு. பூ அது ஒரு முழம் நூறுரூவா விற்றாலும் நான் வாங்கிட்டு தான் போவேன். அஞ்சு முழம் வாங்கிட்டு போகிற காலமும் உண்டு, ஒரு முழம் நூறுரூவா விற்றாலும் வாங்கிட்டு போகிறது தான் உண்டு. ஒரு முறை என்ன பண்ணிட்டேன், பூ இல்லைன்றதுனால வீட்டுக்கு கனகாமரம் வாங்கிட்டு போயிட்டேன். வாசம் இல்லாம மலர் அது. கனகாமரம் நான் வைக்க மாட்டேன் அப்படின்னாங்க. ஏம்மா அப்படின்னா, எங்கள் அத்தை பேரு கனகாமரம், அவங்க இப்போ இல்லை. எங்களோட அத்தை பேரு கனகாமரம், அவங்க இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுலேருந்து நாங்கள் வந்து அந்த பூவை நாங்கள் யாருமே வைக்க மாட்டோம் குடும்பத்தில் அப்படின்னு. அத்தைன்னா எங்கள் மாமனாருடைய சொந்த தங்கை. ஸோ அது அந்த கனகாமரத்தை படிக்கும்பொழுது எனக்கு உடனே அவங்க என் மாமனாருடைய தங்கை ஞாபகம் வராங்க, எனக்கு சுஜா ஞாபகம் வராங்க. இந்த கவிதை சரி படிச்சுக்கிட்டே வரேன். படிச்சுட்டே வரணும்னே கீழே சுஜாவிக்குன்னு போட்டிருக்காரு. டென்ஷன் ஆயிட்டேன் நான். என்னடா இது, என் மனைவி பேர் சுஜாதா, நான் வந்து சுஜான் தான் கூப்பிடுவேன். கீழே பிராக்கெட்ல இந்த கவிதையில சுஜாவிக்குன்னு இருக்கு. எவ்வளோ க்ளோஸா ஒரு கவிஞன் இன்னொரு சக மனிதனோட நெருங்குறான் பாருங்க. தற்செயல் தான் இது. என்னோட மனைவியோட பேர் சுஜான்னு உங்களுக்கு தெரியுமா? அது வேற சுஜா. இல்ல இல்ல, நீங்க சொன்ன சுஜா வேற. ஓ ரைட் ஓகே. ஆனா நான் சுஜான்னு கூப்பிடுவேன். சுஜாவிக்குன்னு உடனே அது அந்த அது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, ரொம்ப நல்லா அது. அந்த கனகாமரத்தை பத்தி அவர் சொல்லியிருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் டேனிஷ் மிஷன் ஸ்கூலுக்கு பக் டேனிஷ் மிஷன் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும்பொழுது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர் நகர் வந்து முட்புதர் காடுகளாக தான் இருந்துச்சு. அங்க கொசுக்கடியில போய் என்னோட ரெண்டு சகோதரிகளுக்காக அந்த மஞ்சள் கனகாமரத்தை, ராஜேஸ்வரி உங்க வீட்டுக்கு எதிரில் அந்த மஞ்சள் கனகாமரத்தை பறிச்சது. அது பிளக்குன்னு அப்படி வெடிக்கிறது. அந்த விதையை வந்து அந்த விதையை வந்து தண்ணி படாம வச்சிருந்து அதை காப்பாற்று, அதை எட்டு வந்து எங்க வீட்டுல போடுறது, நாங்க செஞ்ச எல்லாத்தையும் அதில் எழுதியிருக்காரு. உண்மையிலே thank you Stalin. அந்த விவரணைகள் பார்த்தீங்கன்னா எங்களோட பால்யத்துக்கு கொண்டு போச்சு. பால்யம் உடனே தான் ஞாபகம் வருது. இந்த கவிதையை பத்தி சொன்னாரு. இங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு, அங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு. இந்த ரெண்டு ஸ்பீட் பிரேக்கருக்கும் நடுவில் நம்ம என்னோட பள்ளி இருக்கு. நான் ஏற்கனவே மீட்டிங்ல சொன்னேன், இந்த பள்ளியை கடக்கும் பொழுது நான் இப்படி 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 போட்டுட்டு தான் போவேன். ஏன்னா என்னை உருவாக்கிய கோயில் இந்த பள்ளி. அந்த பள்ளியை ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு கவிதையில வருது. முதல் வேகத்தடையில், அவரோட வரிகள், முதல் வேகத்தடையில் வாகனத்தை மெதுவாக்கி இரண்டாவது வேகத்தடையில் மெல்ல ஏறி இறங்கி கடந்து போகும் சொற்ப நொடிகளில் பால்யத்துக்குள் திரும்ப முடிகிறது என்றார். இந்த பள்ளி இருக்க பள்ளியில் இருக்கக்கூடிய பால்யத்துக்குள் ஆளற்ற மைதானத்தை பத்தி எழுதுறாரு. இவரோட பாடுபொருள்லாம் என்னென்ன அப்படியே நான் சொல்லிக்கிட்டே வரேன். காதலை பத்தி எழுதி சொன்னேன், மரணத்தை பத்தி சொன்னேன், அண்டு இங்க பள்ளி, அந்த பள்ளிக்கு பள்ளியில பள்ளியை பத்தின பால்யத்தை பத்தி எழுதுறாரு. ஆளற்ற மைதானத்தை பத்தி சொல்றாரு. ஸ்கூலுக்கு வெளியில ஒருத்தவங்க, ஒரு அம்மா கூழ் வித்துட்டு இருக்காங்க, தர்பூசணி வித்துட்டு இருக்காங்க. தர்பூசணி வித்துருக்கக்கூடிய அம்மாவை பத்தி ஒரு டிஸ்கிரிப்ஷன் பண்றாரு. அவருடைய கதை மா கவிதை மாந்தர்கள் அல்லது பாடுபொருள்கள் சொல்லும்போது, ஒரு தர்பூசணியை இரண்டாக நான்காக வகுந்தெடுக்கும் பெண்மணி வெயிலை சிறு சிறு துண்டுகளாக்குகிறார். வெயிலின் சிறு விள்ளலை பத்து ரூபாய்க்கு வாங்கி போகும் ஒருவன் தன் வயிற்றுக்குள் சூரியனை அஸ்தமிக்க செய்கிறான். இதெல்லாம் அந்த மேஜிக் புரியுங்களா? வெயிலின் சிறு விள்ளலை, அந்த வெள்ளல் வெயிலை கட் பண்ண முடியுமா? கவிஞன் கட் பண்ணுவான். உங்களால முடியாத எல்லாத்தையும் கவிஞன் செய்வான். வெயிலின் சிறு விள்ளலை பத்து ரூபாய்க்கு வாங்கி செல்லும் ஒருவன் தன் வயிற்றுக்குள் சூரியனை அஸ்தமிக்க செய்கிறான். வயிறு பக பக பகன்னு எரியுது. அந்த தர்பூசணி உள்ள போனா அவ்வளவு சில்லுன்னு ஆகும் பாருங்க. அந்த இதுதான் ஈஸ்தட்டிக் சென்ஸ்னுவாங்க, இதுதான் கவிதா ரசம்னுவாங்க. அந்த அந்த மாதிரியான கவிதைகளை படைச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய கவிதைகளை சொல்லலாம். நீங்களாம் எல்லாம் வாங்கி படிக்கிறதுக்காக சொல்றேன். இந்த தொலைதூர விடுதியில் அப்படின்ற ஒரு இது வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற ஒரு விஷயம். எனக்கு ஒரு பெண்ணு ஒரு பையன், ரெண்டு பேரும் அக்கா தம்பிங்க. ஒரு நாளும் என் என் மகன் என் மகளை அக்கா என்று அழைத்ததே இல்லை. என்னடா வாடா போடா தான் பேசுவாங்க, அப்படிதான் பேசிக்குவாங்க. இதை வந்து ஒரு கவிதையில சொல்லுவார். கவிதை என்பது வாழ்க்கைக்கு நெருக்கமா இருக்கணும். அதுக்கு பேர் வந்து இங்கிலீஷ்ல சொன்னா sense of reality. Vasantha may know that sense of reality. தொலைதூர விடுதி விடுதியில் தொலைதூர தொலைதூர விடுதியில் விட்டு மகளை விட்டு விட்டு நேரத்திற்கு சாப்பிட சொல்லி அம்மாவும் அன்றைய பாடங்களை அன்றைக்கே படிக்க சொல்லி அப்பாவும் அறிவுரைக்க, இடையில் புகுந்த சின்னவனோ தினமும் நான் ஸ்கூல் விட்டு வந்த பிறகு போன் பண்ணிடி என்றான். அந்நியர்கள் சூழ்ந்திருக்கும் வெளியில் அக்காவென அவன் அழைத்து விடுவானோ என்று என்று இருந்த அவள் சரிடா எருமை என்றாள் ஆசுவாசமாக. அக்கான்னு அவனை கூப்பிடுவானோ, அந்நியர்கள் சூழ்ந்திருக்கும் வெளியில். அக்கா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு அக்காட்ட அவன் சொல்லலை, ஃபோன் பண்ணிடின்றான். சொல்லி அக்கான்னு சொல்லிடுவானோன்ட்டு அந்நியர் சூழ்ந்திருக்கும் வெளியில் அக்காவென்று அழைத்து விடுவானோ என்று இருந்தவள் சரிடா எருமை அப்படி என்றால் ஆசுவாசமாக. இதுல வந்து சரிடா எருமைன்னும் போது அந்த அன்பின் நெருக்கம், அந்த தாய்மைன்னு வந்து சொன்னாரு, அது தாய்மை தான். அது ஒரு அக்காவுக்கு ஒரு அக்கா வந்து ஒரு தம்பிக்கு எப்பவும் இன்னொரு தாய் தான். ஸோ இதை வந்து இந்த கவிதையை அப்படியே படிக்கும்போது நான் திரும்ப திரும்ப படிச்சுட்டு இருப்பேன். அதை விட சிதறா பேரழகு, அழகு சிந்த நீ பாடுறா, அழகு சிந்த இருக்கிறான்னு சொன்னா சிதறா பேரழகு, அந்த தலைப்பு பாருங்க எஸ்தட்டிக்கா சிதறா பேரழகு அப்படின்றது ஒரு கவிதை. ஒண்ணும் இல்லை, சொப்பு சாமா விளையாட்டை விளையாடிட்டு இருக்கிறது ஒரு குழந்தை. அதுக்கு வந்து அந்த ஒரு குழந்தைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீ தண்ணி எடுத்து வரணும், உலை வைக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வரதா உன் வேலைன்றாங்க. அது என்ன பண்ணுது, போய் கற்பனையில் இருக்கக்கூடிய உயரமா இருக்கக்கூடிய பைப்பில் போய் சிறுவிரலால் பெரும் பைப் அப்படி திறந்து தண்ணியை இப்படி பிடிச்சிக்கிட்டு அது நடந்து வரும்பொழுது தண்ணி சிதறாம இருக்கக்கூடிய தண்ணி சிதறாம எடுத்து வந்து அந்த உலையில போடணும். அப்ப அது முகம் எப்படி போகுதுன்னா உதடு குவித்து இப்படி இப்படி போகுதான். என்ன ரசனைங்க, செம்ம ரசனை இதெல்லாம். இது என்னங்க இல்ல, அது நடிக்க வச்சது, அது நான் ஒண்ணும் பண்ண முடியாது. இல்ல, அதை படிக்கும் பொழுது அந்த ரசனை, இந்த ஏஸ்தட்டிக் சென்ஸ், இந்த மாதிரி நிறைய கவிதைகளை வந்து ஸ்டாலின் சொல்லிட்டு போகலாம். நான் ஸ்டாலினோட கவிதைகளை எப்படி வகைப்படுத்துவேன்னா, மென்மையான மனத்திலிருந்து பிறக்கக்கூடிய மென் கவிதைகள், எளிமையான சொல்லாடல் இருக்கும். எளிமையான சொல்லாடல் இருந்தாலும் வேல்கண்ணன் சொன்ன மாதிரி அந்த ஒரு கணம் திடுக்கிடக்கூடிய கணம் வந்து ரொம்பவும் ரொம்ப இதுவா எப்படி கடினமாகவும் இருக்கும். இங்கிலீஷ்ல ஒன்று சொல்லுவாங்க, it is very hard to be simple அப்படின்வாங்க. உங்களால் எளிமையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எளிமையா இருக்கிறது கஷ்டம். ஆனா எளிமையா எங்க தாத்தா எப்பவும் இருப்பார். அது எனக்கு ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அது ஏன்னா எங்க அப்பா அப்படிதான், எளிமையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி எளிமையா எழுதி ரொம்ப கனமான ஒரு பாரமான ஒரு விஷயத்தை வந்து சொல்றது வந்து கவிதையில ரொம்ப ரொம்ப சாத்தியம். அந்த சாத்தியத்தை வந்து ஸ்டாலின் வந்து சாத்தியப்படுத்திருக்காரு. இவருடைய நான் என்னோட நோட்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது வேல்கண்ணன் சொன்னதான், அடிக்கடி விரல்கள் வருகின்றன. நானும் அதை உணர்ந்தேன், வேல்கண்ணன் நீங்களும் அதை உணர்ந்தீங்க. இந்த மாதிரியான கவிதைகள் வந்து ஸ்டாலின் வந்து ஐந்து வருடங்களா படைச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த மோனோட்டானஸான கவிதைகள் இருக்குது. அது அவரு வலிந்த ஒரு செயலாலும் அப்படிதான் வருது. ஒரு தீமை எடுத்துக்கிறாரு, அந்த தீம்ல கடைசியா ஒரு கிளைமாக்ஸ் எப்பவுமே இருக்கு. அந்த கிளைமாக்ஸை சொல்றதுக்காக ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொண்டுட்டே வர்றாரு. இந்த மாதிரி எல்லா கவிதைகளும் இருக்கு. அந்த விவரணைகளை கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும்னு நான் என்னுடைய வேண்டுதல்.
ஸ்டாலின். அண்டு ஒரு கவிதையில பாத்தீங்கன்னா தாமதமாய் அப்படின்ற வேர்டு வந்திருக்கும், ஆனா தாமதாய் அப்படி இருக்கும். அப்புறம் சில கவிதைகள்ல நம்ம தமிழ் கவிஞர்கள் நமக்கு ம-, ம-, மரபு கவிதை எழுதினாலும் நவீன கவிதைகள் எழுதினாலும் இலக்கணமோடு எழுதினா இன்னும் நமக்கு நவீன கவிதைகள்ல வந்து அழகு கூடும்னு நான் நம்புறேன். நான். அதாவது பிழையின்றி எழுதணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பிழையா எழுதினா நான் நவீனத்துல வந்து மீறுறது தான் நவீனம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து கொலை பண்றவங்களாம் இருக்காங்க. இந்த கையால இந்த கையால செய்யற விஷயத்த இந்த கையால செய்ய முடியுமா? முடியாது. செஞ்சா அது வேற மாதிரி பேசுவாங்க, அவ்வளவுதான். இதைத்தான் நான் சொல்றேன். ஆமா, அதை சொன்னா சோ வாட்டுன்னு வாங்க. இல்ல, அது இது எனக்கு இதுல வந்து, ஆ, அதாவது நம்ம பழைய வாவேசு ஐயருடைய திறனாய்வு பத்தி கம்பனை பத்தி பேசும்பொழுது அவரோட திறனாய்வுல சொல்றாங்க, உங்களோட பிழைகள் வந்து தவறி வரலாம், தெரிந்து அது வந்துச்சுன்னா அது நிக்காதுன்றாரு, அது காலத்துல அது நிக்காதுன்றாங்க. அந்த வகையில ஸ்டாலினுக்கு தெரியுதோ தெரியலோ தெரியல, வல்லினம் சில இடங்கள்ல மிக வேண்டிய இடங்கள்ல மிகாமலும் மிகாமல் இருக்கக்கூடிய இடங்கள்ல மிகுந்தும் வந்திருக்கு. ஆஹ் ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா, ஆஹ் அந்த திரும்ப திரும்ப வரக்கூடிய நீரோடிய காலங்கள்னு ஒரு வேர்டு ரெண்டு, ரெண்டு கவிதையில வரும். அந்த கிளைமாக்ஸ் சொன்னேன் இல்லைங்களா? இப்ப மணலூர்பேட்டைக்கு எல்லாரும் போயிருப்பீங்க மேக்சிமம். அங்க ஒரு மேம்பாலம் போட்டிருக்காங்க. தீர்த்தவாரி போறோம், நம்ம இங்க த-, ஆத்து விழா இங்க பாக்கலன்னா நம்ம அங்க போய் பார்ப்போம். அங்க ஒரு ஆத்து பாலம் போட்டிருக்காங்க. அந்த பாலம் வந்து சராசரி மனிதர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை விளைவித்திருக்குன்னு ஒரு விவரணைகளை சொல்லிட்டே வருவார். கடைசியா ஒரு நான் ஒரு ஆறு வரிகள் வரும். நீரோடிய காலங்களில் நீரோடிய காலங்களில் பாறைக்குள் பதுங்கி இருக்கும் விரால்களையும் லாவகமாக பிடித்து வந்த முதியவர் இன்று அதிகாலையில் இருந்தே பீர் பாட்டில் காலியாகி கிடந்த பீர் பாட்டில்களை கோடிப்பையில் சேமித்து களைத்து போகும்போது இளைப்பாறவும் நிழல் தருகிறது இந்த மேம்பாலம். இதுல எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. அந்த பாலத்தின் மேல என்னென்னலாம் டிஃபெக்ட்ஸ் இருக்கு. ஒரு சாதாரண ஒரு விரால் மீன்களை பிடிச்சிட்டு வந்தவன் இன்னைக்கு வந்து பீர் பாட்டில் தூக்கிட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்னும் போது அந்த சமூகம் சார்ந்த அக்கறையும் இருக்கு, ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய சீரழிவும் இருக்கு. இந்த மாதிரி சொல்லிட்டு வர்றாரு. இந்த விவரணைகளை சொல்லி இதுக்கு முன்னாடி இருக்க விவரணைகள் படிச்சீங்கன்னா ஐயோ ஐயோன்னு நினைப்போம். இதுவும் அப்படிதான் இருக்கு. இறுதியா நான் வந்துடுறேன். நிறுத்தங்கள் ஒரு கவிதை, ரொம்ப முக்கியமான கவிதை. அது ரொம்ப தேய்வழக்கான கவிதை தான். ஆனா எனக்கு இந்த கவிதை பிடிச்சிருக்கு. வேல்கண்ணன் வரும்போது நாங்க பேசிட்டு வந்தோம். அப்படிதான் நம்ம கிருஷ்ணவாடல் தான் சொல்லுவோம். அது ரொம்ப எளிமையான கவிதைகள் தான். ஆஞ்சநேயர் கோவில் வருவதற்கு முன்னர் அது புளிய மரத்தடி நிறுத்தம் தான். சினிமா கொட்டா ஆஞ்சநேயர் கோயில் வருவதற்கு முன்பு அது புளிய மரத்தடி நிறுத்தம் தான். சினிமா கொட்டாய் நிறுத்தம் தான். இப்போது கல்யாண மண்டபம் நிறுத்தம். அது பள்ளி நிறுத்தம் தான் பிரித்த பிறகு ஆண் பள்ளி நிறுத்தம் பெண் பள்ளி நிறுத்தம் என்றானது. பள்ளி நிறுத்தம் தான் பிரித்த பிறகு ஆண் ஆண்கள் பள்ளி நிறுத்தம் பெண்கள் பள்ளி நிறுத்தம் என்றானது. சுதந்திர விடு சுதந்திர போராட்டத்திற்காகவும் சமூக விடுதலைக்காகவும் போராடிய அந்த தலைவர் கம்பி வலைக்குள் அகப்பட்டிருக்க நாலு ரோடு நிறுத்தம் தான் நாலு ரோடு நிறுத்தம் தான் அவர் பெயரில் இன்று இருப்பது. பெயர்களும் நிறுத்தங்களும் நகரின் வடிவங்களுக்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருக்க ஊருக்கு வெளியே இன்னும் மாறாமல் இருப்பது காலனி நிறுத்தம் மட்டுமே. பெயர்களும் நிறுத்தங்களும் நகரின் வடிவங்களுக்கு ஏற்ப மாறாமல் மாறிக்கொண்டிருக்க மாறாமல் இருப்பது ஊருக்கு வெளியே இருக்கும் காலனி நிறுத்தம் மட்டுமே அப்படின்றார். இது நல்ல கவிதை, தேய் வழக்கானதும் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா இது சொல்லக்கூடிய மெசேஜ்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? ரெண்டாயிரம் வருடம் தமிழ் பாரம்பரியமான ஒரு அறிவார்ந்த சமூகத்தை கேள்வி கேட்கிற ஒரு கவிதையா நான் பார்க்கிறேன். காலனி அப்படின்ற சொல் தமிழ்ல இருந்து எப்போ வருதுன்னா, பிரிட்டிஷினுடைய காலனி ஆதிக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான், காலனைசேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் காலனின்னு சொல்றாங்க. நூத்தி நாற்பத்தி ரெண்டு காலனி நாடுகள் நினைக்கிறேன். காமன்வெல்த் நாடுகளுடைய எண்ணிக்கை இயற்கைக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு, எனக்கு மறந்துடுச்சு. அந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டு காலனி நாடுகளும் பிரிட்டிஷாருக்கு, சூரியன் மறையா மறையாத தேசத்துடைய பிரிட்டிஷாருக்கு காலனி தான். அவன் வந்து இறங்கின எல்லாமே காலனி நிறுத்தம் தான். இந்த இந்தியாவும் அவனுக்கு ஒரு காலனி நிறுத்தமாக தான் நான் பார்க்கிறேன். இந்த காலனின்ற விஷயம் என்னவாச்சுன்னா, அப்புறம் அவனுக்கு இழிபிறப்பாளனா இந்திய மக்கள் அனைவரும் பார்க்கப்பட்டது போல இங்க சனாதன அமைப்புல இங்க சனாதன அமைப்புல ஒடுக்கப்பட்ட மக்களை அவன் இழிபிறப்பாளனா பார்த்தான். அதனால அவனுக்கு காலனியில இருக்கணும் அப்படின்னு வச்சான். அதுக்கு முன்னாடி பள்ள பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம், அதாவது பொருளாதாரத்துல சீரழிஞ்சு போயிருக்கக்கூடிய மக்கள், அடிமை முறையில் இருந்த மக்கள்லாம் ஒரு இடத்துல இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து அவன் காலனின்னு பேர் வச்சான். ஆனா அதை எப்படிதான் வந்து சேரிக்குள்ள கொண்டு வந்தானுங்க, அதை சேரின்னு சொல்லி மாத்தினாங்கன்னா சோழர் காலத்துல நடந்ததா வரலாறு சொல்றாங்க. ஆனா கே கே பிள்ளை என்ன சொல்றாரு, கே கே பிள்ளை தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் அப்படின்ற ஒரு புக்குல, சேரி என்பது என்னன்னா மனிதர்கள் சேர்ந்து வாழும் இடம், சேரு சேரும் இடம், சேர்ந்து வாழும் இடம் சேரின்றான். என்னென்ன மாதிரியான சேரிலாம் இருந்துச்சுன்னா, பார்ப்பன சேரி இருந்துச்சுன்றான், பார்ப்பன சேரி இருந்துச்சுன்றான். பரத்தையர்கள் ஒன்றாக வாழ்ந்தாங்களோ அதுக்கு பேர் பரத்தையர் சேரி, தளிச்சேரி பெண்டுகள் வாங்க அவங்க.
தளிச்சேரி.
பரத்தையர் சேரின்னே இருக்கு. பரச்சேரின்றது வேற, அது வள்ளினார் ஆளா வரக்கூடிய பரகரம், அது பரச்சேரின்றது தான் நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சேரி, சரிங்களா? சேரி காலனி அப்படின்னு சொன்னா அதுதான் பரச்சேரி. நான் சொல்றது பரத்தையர், வரைவின் மகளிர், ஆடல் மகளிர், தளிச்சேரி பெண்டுகள், தலைக்கோரி, இப்படிலாம் வந்து சொல்லப்பட்ட பொது மகளிர் அப்படிலாம் சொல்லப்பட்டது அது பரத்தையர் சேரி. பார்ப்பனர்கள் சேர்ந்து வாழ்ந்ததே சேரின்றான்.
அது ஒரு இழிபிறப்பா பார்க்கக்கூடிய நிலைமை எப்படிதான் வந்துச்சுன்னு தெரியல. எல்லாரும் சேர்ந்துதான் வாழறோம், எல்லாரும் ஒன்னாதான் கூடி வாழறோம். அதை கூடி வாழும் இடம் சொல்லிட்டு, கூடி வாழும் இடம்னு சங்க இலக்கியத்துல சொல்லிட்டு கூடி வாழும் முல்லை நில இடம் அப்படிங்கிறோம். சேரி என்பதற்கு சங்க இலக்கியத்தில் சொல்லக்கூடியதுன்னு முல்லை நில இடம்னு பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியன் சொல்றாரு. ஸோ இந்த இடத்த வந்து கேள்வி கேட்கிற ஒரு சமூக கவிஞனா நான் கே ஸ்டாலினை பார்க்கிறேன். உண்மையிலே நாராயண தான் இன்னைக்கும் சொல்றாங்க, இன்னைக்கும் ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நான் வந்து நான் தமிழ்ல கவிஞன் ஆயிட்டேன் போயிட்டேன் வந்தேன்னா நான் ஒரு கேள்வி வைக்கிறேன், இந்த திருக்கோவிலூர் தமிழ் சங்கத்துல வைக்கிறேன், தமிழ் சமூகம் ஓர் அறிவார்ந்த சமூகமா? அவ்வளவுதான். எப்போ இந்த சேரியும் ஊரும் மனதளவில் ஒன்று சேருமோ, இடத்தளவில் இல்லை, இதயத்தளவில் ஒன்று சேருமோ, அப்போது இந்த தமிழ் சமூகத்தையும் இந்திய சமூகத்தையும் அறிவார்ந்த சமூகம் என்று நான் ஏற்றுக்கொள்வேன். இதற்கு வாய்ப்பு கொடுத்த கே ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி. இந்த உரையை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அசதா அவர்கள் அசதா அவர்களுடைய இந்த தொகுத்து வழங்குவதற்கும் நன்றி. எல்லோரும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்ததுக்கு நன்றி, நன்றி, நன்றி.